எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், ஒரு 30 வயசு 35 வயசுக்கு பிறகு நார்மலாக எல்லாருக்கும் முகத்தில் ஒரு சுருக்கங்கள் விழும். அதுக்கு நீங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு மாஸ்க் கொண்டு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அது என்னென்னு சொன்னால், முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாம் விடுபட்டு முகத்தில் நல்ல பிரைட்னஸ், நல்ல இது கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. என்ன செய்யணும், ஒரு வாழைப்பழம் எடுத்து நல்லா பிசைஞ்சு போட்டு ஒரு கொஞ்சம் உங்களோட முகத்துக்கு ஏற்ற அளவு ஒரு கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு, மற்றது ஒரு தேயிலை எடுத்துட்டு சுடு தண்ணி கொஞ்சம் ஊறின பிறகு, ஊறி கொஞ்சம் மாறின பிறகு தான் நீங்கள் விடணும். அதுலேயும் ஒரு கொஞ்சம் நீங்கள் விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் தேன், அதோட சேர்த்து ஒரு கொஞ்சம் தேனை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் ஒரு கிழமையில் ஒருக்கா 2 கிழமைக்கு ஒருக்கா நீங்கள் இதை போட்டுக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாம் விடப்பட்டு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.